இது திட்டமிட்ட சதி. எதற்காக மத்திய அரசை பழி வாங்குகிறீர்கள்? பி ஆர் கவாய்க்கு பாஜக விடுத்த பகீர் கேள்வி. வணக்கம் நண்பர்களே. தற்போது உச்சநீதிமன்றத்தில் தலைமை நீதிபதியாக இருக்கும் பி ஆர் gawai தான் பதவியேற்றதிலிருந்தே ஜனாதிபதிக்கும் மத்திய அரசுக்கும் எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஜனாதிபதிக்கே கெடுபிடிக்கிறார். ஒரே வார்த்தையில் சொல்ல வேண்டுமென்றால் எதிர்க்கட்சிகளின் ஊதுகுழல் போலவே இவர் செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இதன் காரணமாகவே காங்கிரஸ், திமுக போன்ற கட்சிகள் எப்படிப்பட்ட வழக்குகளை supreem court டில் தொடுத்தாலும் அவர்களுக்கு சாதகமான தீர்ப்பையே இவர் சொல்லி வருகிறார். குறிப்பாக மாநில அரசுகள் ஆளுநர்களுக்கு அனுப்பும் மசோதாக்களுக்கு ஜனாதிபதியோ அல்லது ஆளுநரோ தான் ஒப்புதல் கொடுக்க வேண்டும். ஆனால் தமிழக அரசின் மசோதா விவகாரத்தில் உச்சநீதிமன்றமே அனைத்து அதிகாரங்களையும் கையில் எடுத்து அனுமதி கொடுத்தது. இது மட்டுமின்றி இன்னும் பல எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்கள் சம்பந்தப்பட்ட வழக்குகளும் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்புகளையே உச்சநீதிமன்றம் கூறி வந்துள்ளது. பி ஆர் gawai தலைமை நீதிபதி ஆனதிலிருந்தே இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. அதே சமயம் மத்திய பாஜக அரசு என்ன சட்டங்கள் கொண்டு வந்தாலும் வழக்கு தொடுத்தாலும் அதற்கு எதிராக தீர்ப்பு சொல்வதையே இவர் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். நாட்டு நலன், மக்கள் நலனை கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி எந்த சட்டம் கொண்டு வந்தாலும் அதற்கு இவர் இடைக்கால தடை போட்டு விடுகிறார். கேள்வி கேட்டால் அது இந்திய ஜனநாயகத்திற்கு எதிராக உள்ளது, அரசியலமைப்புக்கு எதிராக உள்ளது என்று சொல்லி கிடப்பில் போடுவதையே இவர் வேலையாக வைத்திருக்கிறார். அதாவது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு மத்திய அரசு கொண்டு வரும் சட்ட திட்டங்களை உச்சநீதிமன்றத்தின் நியமன நீதிபதியாக இருந்து கொண்டு அதற்கு இவர் தடை போட்டு வருகிறார். மக்களிடம் வாக்குறுதி கொடுத்து ஆட்சிக்கு வந்த ஒரு பிரதமருக்கு அதை நிறைவேற்ற வேண்டிய கடமை உள்ளது. ஆனால் அது குறித்த சட்டங்களை மத்திய அரசு நிறைவேற்றி கொண்டு வந்தால் அதற்கு காங்கிரஸ் போன்ற எதிர்க்கட்சிகள் தடை கோரி தாக்கல் செய்யும் மனுவை விசாரிக்கும் இவர்கள் அவர்களுக்கு சாதகமாக தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக மத்திய அரசின் சட்டங்கள் சட்ட விரோதமானது என்று சொல்லி அவற்றை அமலுக்கு கொண்டு வர விடாமல் கிடப்பில் போட்டு விடுகிறார்கள். அப்படி இல்லை என்றால் இடைக்கால தடை போட்டு விடுகிறார்கள். இதுதான் பி ஆர் gawai உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஆனதிலிருந்தே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இப்படி தங்களை செயல்பட விடாமல் முடக்கி போடுவதனால்தான் மத்திய பாஜக அரசு இவர் மீது கடும் கோபத்தில் இருக்கிறார்கள். இந்த நிலையில்தான் தற்போது தீர்ப்பாயங்களில் தலைவர்கள், உறுப்பினர்களின் தேர்வுக்கான நிபந்தனைகளை ஒரே மாதிரியாக மாற்றும் தீர்ப்பாய சட்ட விவகாரம் சம்பந்தமாக மத்திய அரசு உச்சநீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்திருந்தது. ஆனால் பி ஆர் gawai வழக்கம் போல் இது குறித்து மனுதாரர்கள் தரப்பு விசாரணை நடைபெற்ற போது இந்த வழக்கை மத்திய அரசுக்கு எதிராக திருப்பிவிட்டார். இந்த விசாரணையை எந்த கோணத்தில் கொண்டு சென்றால் இறுதியில் மத்திய அரசுக்கு எதிரான தீர்ப்பு சொல்லலாம் என்கின்ற ரீதியில் அவர் செயல்பட்டதை பார்த்து மத்திய அரசு அதிர்ச்சியடைந்தது.
அதன் காரணமாகவே பி ஆர் gawai திட்டமிட்டு மத்திய அரசின் வழக்குகளை திசை திருப்புகிறார், மத்திய அரசுக்கு எதிராக தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்ற கோணத்தில் விவாதங்கள் நடத்துகிறார் என்று சொல்லி இந்த வழக்கை பி ஆர் gawai விசாரிக்க கூடாது, ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுதான் விசாரிக்க வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்தார்கள். இதனால் அதிர்ச்சி அடைந்து விட்டார் gawai. அதையடுத்து மத்திய அரசின் இந்த நிலைப்பாட்டை நான் எதிர்பார்க்கவில்லை. மனுதாரர்களின் வாதங்கள் முடிந்த பிறகு எப்படி இதை இன்னொரு அமர்வுக்கு மாற்ற முடியும்? இந்த கோரிக்கை எனக்கு அதிர்ச்சி அளிக்கிறது, இதனை ஏற்க முடியாது என்று கூறியவர் இந்த மனுவை தள்ளுபடி செய்கிறோம் என்று கூறியிருந்தார். அதோடு நிறுத்திக் கொள்ளாமல் மத்திய அரசுக்கு எதிரான வழக்குகளை எனது அமர்வு விசாரிப்பதில் அவர்கள் விரும்பவில்லை என்று கருதுகிறேன். விரைவில் நான் ஓய்வு பெறப்போவதால் எனக்கு எதிராக இப்படி மத்திய அரசு செயல்படுவதாக கருதுகிறேன் என்று கூறியிருக்கிறார். அதற்கு மத்திய அரசின் அட்டர்னி ஜெனரல், மத்திய அரசுக்கு ஒருபோதும் அப்படிப்பட்ட எண்ணம் கிடையாது. இந்த வழக்கில் சட்ட ரீதியான கேள்விகள் இருப்பதனால்தான் ஐந்து நீதிபதிகள் கொண்ட அமர்வுக்கு மாற்றுமாறு கூறினோம். அரசியலமைப்பு பிரிவு நூத்தி நாற்பத்தி ஐந்தின் படி வழக்கை மாற்றினால் இது சரியாக இருக்கும் என்பது மத்திய அரசின் நிலைப்பாடாக உள்ளது. மற்றபடி நீதிமன்றத்தை தவறாக வழிநடத்தும் எந்த எண்ணமும் எங்களுக்கு கிடையாது என்று தெரிவித்துள்ளார். அதற்கு அவர், இதெல்லாம் ஒரு காரணமே இல்லை. மத்திய அரசுக்கு சம்பந்தப்பட்ட வழக்கை நான் அவர்களுக்கு எதிராக திருப்புவதாக என் மீது சந்தேகப்படுகிறீர்கள். அதனால்தான் இந்த வழக்கின் விசாரணை முடிந்த பிறகு வேறு அமர்வுக்கு மாற்றுகிறார்கள் என்று கூறியுள்ள பி ஆர் gawai, என் மீதான அதிருப்தியே இதற்கு காரணம் என்று கூறியிருக்கிறார். இந்த நேரத்தில் இதை வைத்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட கட்சிகள் மத்திய அரசுக்கு எதிராக அவதூறு பரப்பி வருகிறார்கள். குறிப்பாக திமுக தங்களது முரசொலி பத்திரிகையில் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை மத்திய பாஜக அரசு அவமானப்படுத்தி விட்டதாகவும் தங்களுக்கு சாதகமான தீர்ப்பு சொல்லும்படி அவரை மிரட்டுவதாகவும் செய்தி வெளியிட்டுள்ளார்கள். இந்த நேரத்தில் மத்திய பாஜகவின் சட்ட வல்லுநர்களும் இந்த வழக்கு குறித்து கருத்து வெளியிட்டுள்ளார்கள். அதில் நீதிமன்றத்தில் தீர்ப்பாயம் சம்பந்தப்பட்ட வழக்கு விசாரணை நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது அது குறித்து விவாதிக்க கூடாது என்றாலும் கூட எங்களது கோரிக்கையை ஏற்க மறுத்த பி ஆர் gawai கருத்து சொன்னதால் இதற்கு நாங்கள் பதில் கொடுக்க வேண்டிய கட்டாயம் உள்ளது. குறிப்பாக நாங்கள் எந்த ஒரு மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்தாலும் சட்ட ரீதியாக கலந்து ஆலோசித்துதான் நீதிமன்றத்திற்கு செல்லுவோம். ஆனால் அப்படி நீதிமன்றத்திற்கு சென்றாலும் அதை எதிர்மனுதாரருக்கு சாதகமான ஒரு வழக்காக தொடர்ந்து பி ஆர் gawai திருப்பிவிட்டு வருகிறார். மத்தியில் ஆட்சியில் இருக்கும் ஒரு அரசு மக்கள் நலத்திட்டங்களை கொண்டு வரவே ஆசைப்படும். மக்களுக்கு எதிரான திட்டங்களை ஒருபோதும் கொண்டு வர மாட்டார்கள். ஆனால் மத்திய அரசை விட உச்ச நீதிமன்றத்துக்கு தான் இந்த நாட்டு மக்கள் மீதும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் மீதும் அக்கறை இருப்பது போலவே நீதிமன்றம் செயல்படுவதைத்தான் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நீதிபதிகளை விட பிரதமர் போன்றவர்கள்தான் நாட்டை பற்றி கவலைப்படுவார்கள். நாட்டை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்று திட்டமிடுவார்கள். ஆனால் இவர்கள் பிரதமர் எப்படிப்பட்ட சட்டங்களை கொண்டு வந்தாலும் அதற்கு உடனே முட்டுக்கட்டை போட்டு விடுகிறார்கள். மத்திய அரசு இந்திய அரசியலமைப்பு சட்டத்துக்கு எதிராக செயல்படுவது போன்று ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறார்கள்.
இது supreem court நீதிபதிகளால் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அப்படித்தான் இந்த தீர்ப்பாயங்களின் தலைவர்கள், உறுப்பினர்கள் சம்பந்தப்பட்ட வழக்கிலும் மத்திய அரசுக்கு எதிராக இதை திருப்பி விடுகிறார்கள் பி ஆர் gawai. அதன் காரணமாகவே இதை வேறு அமர்வுக்கு மாற்றுமாறு மத்திய அரசு கோரிக்கை வைத்தது. மற்றபடி யாரையும் மிரட்டவோ அவமானப்படுத்தவோ இல்லை என்று டெல்லி பாஜகவின் சட்ட வல்லுநர்கள் கருத்து வெளியிட்டுள்ளார்கள். ஏற்கனவே ஜனாதிபதி கேட்ட பதினாலு கேள்விகளுக்கு இப்போது வரை பி ஆர் gawai பதில் கொடுக்கவில்லை. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை கரைத்து குடித்துவிட்டவர்கள் போன்று பேசும் நீதிபதிகள் அது குறித்த சந்தேகத்தை ஜனாதிபதி போன்றவர்கள் கேட்டால் அதை விளக்கம் கொடுக்க கடமைப்பட்டுள்ளார்கள். ஆனால் பி ஆர் gawai மசோதாக்கள் குறித்து ஆளுங்கட்சிகள், எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநில வழக்கறிஞர்களின் விசாரணையை கேட்டவர் அது குறித்து இப்போது வரை எந்த முடிவும் எடுக்கவில்லை. அந்த அளவுக்கு பிரதமர், ஜனாதிபதி என அனைவருக்கும் எதிரான ஒரு நிலைப்பாட்டிலேயே பி ஆர் gawai இருந்து வருகிறார். அதனால்தான் இந்த மாதம் இருபத்தி நாலாம் தேதியோடு அவர் ஓய்வு பெறுவதால் இந்த வழக்கில் மத்திய அரசுக்கு எதிரான தீர்ப்புதான் சொல்லுவார் என்ற சந்தேகம் ஏற்பட்டதினால்தான் இதை வேறு அமர்வு விசாரிக்க வேண்டும் என்று மத்திய அரசு தெரிவித்திருக்கிறது. அந்த அளவுக்கு மத்திய அரசுக்கு எதிராக அப்பட்டமாக அவர் தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தி வந்திருக்கிறார் என்பதையே இது உறுதிப்படுத்துகிறது.
விஜயை கடுமையாக தாக்கி பேசிய vaiko. திமுகவில் இருந்த vaiko அந்த கட்சியை உடைத்துவிட்டு மதிமுக என்ற கட்சியை தொடங்கினார். அப்படி கருணாநிதி காலத்தில் அவருடன் மோதிய vaiko இப்போது மு க ஸ்டாலினிடத்தில் சரண்டர் ஆகிவிட்டார். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பவாத அரசியல்வாதி தான் இந்த வை கோபால்சாமி. இப்படிப்பட்ட இவர் கரூர் விஷயத்தில் நடிகர் விஜய் அரசியல் செய்வதாகவும் அப்பழுக்கற்ற தலைவரான மு க ஸ்டாலின் மீது அவர் திசை திருப்பது போலவும் பேசி ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கிறார். அது மட்டுமின்றி கரூர் சம்பவத்தில் முதலமைச்சரை அரசியல் செய்ய வேண்டாம் என்று சொல்லிவிட்டு அவருக்கு எதிராக சகட்டு மேனிக்கு பேசி வருகிறார் விஜய். அது மட்டுமின்றி இந்த விஜய் பொது வாழ்வில் ஆத்தீசோடி கூட தெரியாதவர். அப்படிப்பட்டவர் கரூர் துயரத்துக்கு காரணமாகிவிட்டு அதை திமுகவுக்கு எதிராக மடை மாற்றுகிறார். ஆட்சிக்கு வந்துவிட்டது போலவே கன உலகத்தில் நீந்துகிறார். காகித கப்பலில் கடல் தாண்ட திட்டம் போடுகிறார். ஆகாயத்தில் கோட்டை கட்டுகிறார் என்றெல்லாம் விஜயை கடுமையாக விமர்சித்திருக்கிறார் vaiko. அவரது இந்த விமர்சனத்தை பார்த்து ஒரு காலத்தில் திமுகவுக்கு துரோகம் செய்துவிட்டு ஒரு எம்பி சீட்டுக்காக இப்போது தனது கட்சியையே மு க ஸ்டாலினிடத்தில் அடமானம் வைத்திருக்கிறார் இந்த vaiko. இவரெல்லாம் எங்கள் தளபதி குறித்து பேசுவதற்கு அருகதையற்றவர் என்று தவெக தொண்டர்கள் அவருக்கு எதிராக சோசியல் மீடியாவில் பதிலடி கொடுத்து வருகிறார்கள்.